அந்த மியூசிக்கல் சேர் என்ற ஒரு விளையாட்டு உண்டு. பத்து பேர் ரவுண்டா இருப்பாங்க, ஓடுவாங்க, ஒன்பது சேர் போட்டிருக்கும். விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டின உடனே ஒன்பது சேர்ல உட்காரணும். ஒரு ஆளுக்கு சேர் இருக்காது, அவங்க அவுட்டு. அப்புறம் ஒன்பது பேர் ஓடுவாங்க, எட்டு சேரு. எட்டு பேர் ஓடுவாங்க, ஏழு சேரு. இப்படியே குறைஞ்சு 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 கடைசியா ரெண்டு பேர் ஓடுவாங்க, ஒரு சேர் இருக்கும். இந்த ரெண்டு பேருடைய கண்ணும் எது மேல இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, வழியில என்ன போட்டாலும் உங்களுக்கு தெரியாது, சேரு சேருன்னு. அந்த விசில் அடிச்ச உடனே ஒருத்தர் வேகமா ஓடுவாங்க, ஒருத்தர் கொஞ்சம் கம்மியா ஓடி வருவாங்க. வேகமா ஓடி வர்றவர் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி இவரால் உட்கார முடியாது. உடனே என்ன செஞ்சிருவாருன்னா கையை நீட்டி, கரெக்டா சொல்றீங்களே, சேரை இழுத்து போட்டு இவங்க உட்கார்ந்துருவாங்க. அவங்களுக்கு பிரைஸும் கொடுத்து விட்டுருவாங்க. பரலோகத்துல இப்படிலாம் விளையாடினா பிரைஸ் கிடைக்காது. பரலோகத்துல அக்கார்டிங் டு the rule, சட்டப்படி எழுதியிருக்கிறபடி நாம் போராடி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேருக்கு ஆசை நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்யா? ஆமேன். சந்தோஷமா? எல்லாருக்கும் ஆசையா? ஆசைப்படுறவங்களுக்கான செய்தி இன்னைக்கு. நீங்க ஜெயிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க இந்த செய்தியை நல்லா கவனிங்க. இப்பதான் நான் செய்தி ஆரம்பிக்க போறேன். அப்ப இவ்வளவு நேரம் என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஆசையை தூண்டுனேன், அவ்வளவுதான். ஜெயிக்கணுன்றதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? முதலாவது காரியம், ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடாது, இன்னொரு காரியத்தை நாம் செய்து விட வேண்டும். ஒன்றை செய்யக்கூடாது, இன்னொன்ன செய்யணும். அநேகர் இந்த பரிசு பொருளை இழந்தார்கள். எப்படி இழந்து போனார்கள்? எப்படி அவர்களாலே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியவில்லை? எப்படி நாம் நம்முடைய அறிவின்மையினாலே சில காரியங்களை இழந்து போகிறோம் என்பதை குறித்து வேகமாக சில காரியங்களை பார்க்க விரும்புகிறேன். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம்.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் யார்?
ம்.
தே
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்?
தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர்.
தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
அவர் வையப்படும் போது
அவர் வையப்படும் போது, இயேசு வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும்,
பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு
நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
தம்மை ஒப்புவித்தார்.
ஏசாயா நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அவர் கூக்குரலிடவும் மாட்டார்,
அவர் கூக்குரல் இடவும் மாட்டார்,
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார்.
தம் தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
ஆனாலும் பேலியாளின் மக்கள்,
ஆனாலும் பேலியாளின் மக்கள்
இவனோ நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி
இவனோ நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல்
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள்.
அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காதுள்ள காது கேளாதவன் போல் இருந்தான்.
அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். இப்ப என்ன பாருங்க, நிறைய வசனம் சொல்லிட்டேன். இப்ப என்னை பாருங்க. முதலாவது நாம் வாசிக்க கேட்ட வேத வசனம், தேவன் தெரிந்து கொள்ள தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? நல்லா கவனிக்கணும். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக மாற்றுகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாடி இயேசுவை குறித்த இரண்டு காரியங்களை, இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்க கேட்டோம். அவர் வையப்படும் போது திருப்ப திரும்ப அவர் மற்றவர்களை பழிக்கவில்லை. அவர்கள் அவர் தண்டிக்கப்படும் போது, பாடுபடும் போது மற்றவர்களை பயமுறுத்தவில்லை. நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தன்னை அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்த்தோம். ஒன்று சாமுவேலிலே சவுல் என்பவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தா சாமுவேல் என்பவன் இந்த சவுலை ஜனங்களுக்கு முன்பாக நிறுத்தி கர்த்தர் ராஜாவாக தெரிந்து கொண்டவனை பாருங்கள் என்று சொன்னபோது ஒரு சில மக்கள் என்ன சொன்னார்கள்? இவனா நமக்கு ராஜா, இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் இருந்தார்கள். சவுலை குறித்து பல்வேறு காரியங்களை பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, சவுலோ காது கேளாதவன் போல இருந்தான். இந்த எல்லா வசனங்களையும் சுருக்கி மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு ஜூஸ் எடுத்தா ஒரு காரியத்தை நாம் விளங்கி கொள்ளலாம். என்ன விளங்கி கொள்ளலாம் தெரியுமா? பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், சொல்லாத வார்த்தைகள், வீண் பழிகள் நம்ம மேல சுமத்தப்படும் போது நாம் அவர்களுக்கு பதிலளித்து நம்மை சரியானவர்கள் என்று நிரூபிக்க பிரயாசப்பட்டால் பந்தய பொருளை இழந்து விடுவோம். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? நிறைய பேருக்கு புரியல. யாரோ ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க, நம்ம செய்யாத தப்புக்கு திட்டுறாங்க. நம்ம இப்படி வச்சுக்கலாமே, நம்ம ஃபேமிலியில நம்ம அம்மா நம்மளை திட்டுறாங்க, ஆனா நம்ம அந்த தவறை செய்யல, திட்டுறாங்க. உடனே நம்ம என்ன செய்வோம்னா திருப்பி அவங்க கிட்ட என்ன பண்ணுவோம்? சத்தமா சொல்லுங்களேன். சரி, இதை பேசாமலே இருந்திருக்கலான்னு. திருப்பி என்ன செய்வோம்? அவங்ககிட்ட வாக்குவாதம், ஆர்கியூ பண்ணுவோம். நான் அப்படி சொல்லல, நான் அப்படி செய்யல, அவ தான் செஞ்சா, அவன் தான் செஞ்சான், நீங்க அவனை கேட்க மாட்டேன்றீங்க, அவளை கேட்க மாட்டேன்றீங்க, நான் அப்படி இல்லை. நான் ஃபேமிலின்னு சொன்னது ஒரு சின்ன உதாரணம். ஊழியங்கள்ல இருக்கும், சபையில இருக்கும், நம்ம உற்றார் உறவினர்கள்ட்ட இருக்கும் இந்த காரியங்கள். நம்ம வாழுகிற இடத்துல பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சண்டை வரும். எல்லாம் வந்த உடனே நாம் அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுவோம், நாம் அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுவோம். வாக்குவாதம் பண்றது எதுக்காக ஆர்கியூ பண்றோம், எதற்காக வாக்குவாதம் பண்றோம் தெரியுமா? நாம் நல்லவர்கள், நாம் சரியானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக வாக்குவாதம் பண்ணுகிறோம், ஆர்கியூ பண்றோம். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இப்போ புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சவங்களாம் கையை உயர்த்தி காட்டுங்க, அப்பதான் நான் அடுத்த பாயிண்ட் போக முடியும். எனக்கு புரிஞ்சிடுச்சு, புரிஞ்சிடுச்சு, ஓகே. இப்போ என்னுடைய கேள்வி என்ன, நீங்க நல்லவங்கன்னு ஒரு அரை மணி நேரம் மூச்சை பிடிச்சு ஆர்கியூ பண்ணி கடைசி அவங்க ஒத்துக்கிட்டு ஆமா நீங்க நல்லவங்க தான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சது? ஆ? என்ன கிடைச்சது சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆ? இல்ல எனக்கு கேட்கல. அதாவது மனுஷன் உங்களை நல்லவங்கன்னு சொல்றதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? சத்தமா சொல்லுங்க. நிஜமா ஒண்ணும் கிடைக்கலையா? சரி, உங்களை கெட்டவங்கன்னு சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சது? கேட்கல. அப்போ ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு தான் மூக்கு பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோமா இவ்வளவு நேரம்? என்னை கெட்டவன்னு அவன் பழி சொன்னதுனால எனக்கு எதுவும் குறையல. என்னை நல்லவன்னு நாலு பேர் சர்டிபிகேட் கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் கிடைக்க போறதும் இல்லை. சோ என்னை கெட்டவன் சொன்னாலும் அதனால எனக்கு நஷ்டம் இல்லை, நல்லவன் சொன்னாலும் எனக்கு லாபம் இல்லை. சோ எனக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்காக நான் நாலு நாள் சண்டை போட்டிருக்கிறேன். இல்ல இல்ல கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். What a madness.
எவ்வளவு அறிவில்லாத காரியம், மடத்தனமான காரியம். அதனாலதான் அந்த செய்தியின் ஆரம்பத்தில் சொன்னேன், ஆவியின் பார்வை வேறு, மாம்சத்தின் பார்வை வேறு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதனால எனக்கு என்ன கிடைக்குது? ரோட்ல போறோம், திடீர்னு ஒருத்தன் திட்டுறான், டேய்னு திட்டுறான். திட்டின உடனே நமக்கு ரோஷம் வந்துருது. உடனே போற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நின்று அவன் கூட சண்டை போட்டு பலார் பலார்னு நாலு அறை அரைஞ்சிட்டு அவன்கிட்ட நாலு அறை வாங்கிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து கூட்டிட்டு அந்த வீராவேஷமா வீட்லையும் வந்து நம்ம கெத்து காட்டிட்டு நான் வந்தேன்ல போனேன்ல ஒருத்தன் வந்தான் விட்டே ஒண்ணு, அப்படி என்ன கிடைச்சது கடைசியா? ஹலோ, என்ன கிடைச்சது? நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அதை குறித்து நீங்க வாக்குவாதம் பண்ணியிருந்தீங்கன்னா you lost your precious twenty four hours. தேவன் உங்களுக்கு கிருபையாக இலவசமாய் கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். நாலு பேர் உங்களை பார்த்து உங்களை மாதிரி யாருமே இல்லை, நீங்க சூப்பரோ சூப்பர் அப்படி நீ சொல்றதுக்காக நீங்க ஒரு மாசம் போராடி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு மாசத்தை நீங்க வீணடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு மாசத்துல நான் என்ன செய்யணும் தெரியுமா? நான் எதை நோக்கி போகிறேன்? என் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன?